அமிழ்தினும் இனிய தமிழ் வணக்கம் அன்பு உறவுகளே. நான் அளவை கலைக்கரன். கண்ணகியை தேடி ஒரு பயணம். இந்த காணொளி தொகுப்பிலே நான் கண்ணகி பற்றிய செய்திகளை அறியத்தரப் போகிறேன். குறிப்பாக இலங்கையிலே கண்ணகியுடைய வரலாறு, அதாவது கண்ணகி வழிபாட்டுடைய தொன்மை எப்படி இருக்கிறது என்று அறியத்தரப் போகிறேன். அதற்கு முதலாவதாக நான் இங்கே வந்திருக்கிற இந்த ஆலயம் பார்த்தீர்கள்னு சொன்னால் வந்தாறுமூலை கண்ணகி அம்மன் கோயில். இந்த வந்தாறுமூலை கண்ணகி அம்மன் கோயில் மிகவும் பிரசித்தி பெற்றது. இந்த வந்தாறுமூலை என்ற இடத்திலே வந்தாறுமூலை என்ற பெயர் வந்ததன் காரணமே வந்து கண்ணகி அம்மன் மதுரையை எரித்த பின்னர் அவர் தனது கோபம் தணிவதற்காக வந்து ஆறிய இடம் இந்த வந்தாறுமூலை என்று அறிய அறியப்படுகின்றது, வரலாறுகள் கூறுகின்றன. அந்த வகையிலே இந்த வந்தாறுமூலையில் அமைந்துள்ள கண்ணகி அம்மன் ஆண்டுக்கு ஒரு முறை மிகவும் சிறப்பாக இந்த திருக்கதவு திறந்து பூஜைகள் நடைபெறும். அத்தோடு batticaloa மாவட்டத்திலே கண்ணகி அம்மன் வழிபாடு மிகவும் சிறப்பாக இருக்கின்றது. அது பற்றிய செய்திகளையும் உங்களுக்கு தர இருக்கிறேன். வாருங்கள், காணொளிக்குள் போகலாம். கண்ணகி அம்மனின் சிலை இங்கே காட்சி அளிக்கின்றது. மிகவும் பிரசித்தி பெற்ற தலம். இந்த மரம் கூட மிகவும் பிரசித்தி பெற்றது, மிக தொன்மையான மரம். அத்தோடு இங்கே சிறு தெய்வ வழிபாடுகளும் இருக்கின்றன. ஆங்காங்கே சிறு தெய்வத்துக்குரிய சின்ன குடில்களும் காணப்படுகின்றன. இந்த கோவிலிலே சூழல் மிகவும் அழகாக இருக்கிறது. இதிலே நீங்கள் இப்போது பார்த்து கொண்டிருப்பது நீர்முக விநாயகர் ஆலயம். இது ஒரு விநாயகர் ஆலயம். அது இந்த கண்ணகை அம்மனுக்கு அருகிலே இருக்கின்றது. உண்மையில் இந்த விநாயகர் ஆலயத்திலே கூட ஒரு அதிசயமான கிணறு இருக்கின்றது. அது நாக வழிபாட்டுக்குரிய சின்னங்களை தாங்கி ரெண்டாயிரத்தி இருநூறு வருடங்களுக்கு முற்பட்டதாக கருதப்படுகின்ற அந்த கிணறு கூட இருக்கிறது. அது பற்றிய தகவல்களை கூட உங்களுக்கு தர இருக்கிறேன். அத்தோடு இந்த ஆலயத்திலே கண்டுபிடிக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்ற ஒரு நாக சிலை, அதுவும் கிட்டத்தட்ட அந்த ரெண்டாயிரத்தி இருநூறு வருடங்கள் பழமையான என்று சொல்கிறார்கள். இந்த ஆலயம் ஒன்றிலே விநாயகரோடு கூடியதாக இந்த கண்ணகி அம்மன் கோவில் இருக்கிறது. இது ஆண்டுக்கு ஒரு முறை மட்டுமே இந்த திருக்கதவு திறந்து வழிபாடுகள் நடத்தப்படும். இப்பொழுது திருக்கதவு பூட்டி இருக்கிறது. மிகவும் அழகாக பராமரித்து மிகவும் சுத்தமாக வைத்திருக்கிறார்கள். நாங்கள் இப்பொழுது ஆலயத்துள் சென்று பார்ப்போம். இப்பொழுது நாங்கள் ஆலயத்தினுடைய உட்பிரகார வீதியூடாக செல்கின்றோம். உண்மையிலே வைகாசி மாசத்தில் இடம்பெறுகின்ற அந்த விசேடமாக கண்ணகி அம்மனுக்கு திருச்சடங்கு என்று சொல்வார்கள். அந்த சடங்கு நிகழ்வு நடம்ப இடம்பெறுவது மிகவும் பிரசித்தி பெற்றதாகும்.
உண்மையிலே அந்த நேரத்திலே batticaloa வில் கண்ணகி அம்மன் வரலாற்றை வழக்குரை காதை என்னும் ஒரு காவியம் மூலமாகத்தான் பாடி வருகிறார்கள். அதிலே இந்த சடங்கு முறைகளிலே பலவிதமான பாரம்பரிய முறைகள் இருக்கின்றன. அந்த முறைகளை நீங்கள் வரும் வரும் காணொளிகளிலே பார்க்கலாம். சரி, இப்பொழுது கண்ணகி அம்மனுடைய அந்த ஆதி மூலத்தினுடைய அமைப்பை நாங்கள் பார்த்தோம். அது உண்மையிலே கதவு பூட்டி இருக்கிறது. இது ஏற்கனவே திருவிழா, அதாவது சடங்கு முடிந்து விட்டபடியால் இப்பொழுது ஆலயம் பூட்டி இருக்கிறது. ஆனால் அந்த கண்ணகி அம்மனை வழிபடுபவர்கள் வந்து தங்களது பூக்களையும் ஊதுபத்திகள் அவற்றையெல்லாம் கொளுத்தி இங்கே வழிபாடு நடத்துவார்கள். இந்த வந்தாறுமூலை வரலாற்று சிறப்பு கண்ணகி அம்மன் ஆலயம் வந்து அடிக்கல் நாட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நாட்டப்பட்டு கும்பாபிஷேக பெருவிழா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்றது மே மாதம் அளவில். அது பற்றிய செய்திகளையும் நீங்கள் பார்க்கலாம். இதுதான் இந்த வந்தாறுமூலை கண்ணகி அம்மன் கோவில். இந்த கோயிலுக்கு உரியதான கிணறுகளும் அருகே சுற்றி வர காணப்படுகின்றன. மிகவும் ஒரு அமைதியான இடம். நீங்கள் பார்ப்பது அது தெரிகிறதே அந்த முகப்பு, அதுதான் அந்த நீர்முகப்பு பிள்ளையாருக்கும் இந்த கண்ணகி அம்மனுக்கும் கோயிலுக்கும் செல்வதற்கான முகப்பு. இது வந்து திருகோணமலை batticaloa பிரதான வீதியின் அருகே வந்தாறுமூலை என்ற அழகிய இந்த ஊரிலே அமைந்திருக்கின்றது. சுற்றி வர மிகவும் ரம்யமான சூழல் காண காணப்படுகிறது. இந்த மரங்களின் குளிர்மையில் உண்மையிலே மிகவும் நன்றாக அழகாக இருக்கிறது. அடுத்த காணொளியிலே நாங்கள் வேறு கோயில் பற்றிய சிறப்புகளையும் பார்ப்போம். அதோடு இந்த கோயில் பற்றிய இன்னும் சிறப்பான பல கதைகள் உண்டு. அந்த கதைகளையும் உங்களுக்கு தருகிறேன். நன்றி, வணக்கம்.